அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு மனிதனுடைய சிந்தனைகளை வெளிப்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும் கருவி அவரவருடைய தாய்மொழிதான். தாய்மொழியை பேசுவது, குழந்தைகளோடு உரையாடுவது இவையெல்லாம் அன்பையும் பண்பையும் குடும்பத்தின் ஒட்டுறவையும் வளர்க்கக்கூடிய வலிமையுடையது. இப்படி அழகாக தோன்றும் தாய்மொழியாம் தமிழை புலம்பெயர் தமிழர் சிலர் பேச மறுக்கிறார்கள், சிலர் பேசுவதே இல்லை. இந்த பிரச்சனைக்கு பல காரணங்கள் உண்டு. அதில் இரண்டு காரணங்களை இப்போது பார்ப்போம். ஒன்று, புலம்பெயர் Tamil பிள்ளைகள் அவர்களுக்கு சொந்தமான தாய்மொழியாம் தமிழை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைப்பது கடினமாகிவிட்டது. காரணம், அவர்கள் வாழும் நாடுகளில் அந்த நாட்டின் பாசை முக்கியத்துவப்படுத்தி பேசப்படுகின்றது. சில மேற்கத்திய நாடுகளில் தாய்மொழியை பாடசாலைகளில் கற்பிப்பதற்கு தடை செய்துள்ளார்கள். இரண்டு, சில Tamil பிள்ளைகள், சில Tamil இளைஞர்கள் தமிழை பேசாமல் வேறு ஒரு பாசையை பேசுகிறார்கள். சில Tamil பெற்றோர்கள் கூட தமிழை பேசுவதில்லை. குழந்தைகளிடம் மட்டுமில்லை, பெற்றோர்கள் மற்ற பெற்றோர்களிடம் கூட தமிழை பேசுவதில்லை. இப்படி பல காரணங்கள் உண்டு. இந்த பிரச்சனைக்கு முடிவுதான் என்ன? இந்த பிரச்சனைக்கு பெற்றோர்கள் தான் காரணம் என்று சிலர் கருதுகிறார்கள். ஆமாம், இப்படி ஒரு பிரச்சனை நம் கண் முன்னால் தோன்றும் போது பெற்றோர்கள் மட்டுமே குற்றவாளிகளாக தோன்றுகிறார்கள். ஆனால் பெற்றோர்கள் மீது தவறுகளை போடுவதை விட்டுவிட்டு அவர்களுக்கு இந்த பிரச்சனையால் வரும் பின் விளைவுகளை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும். சில பெற்றோர்களுக்கு இந்த பிரச்சனையால் அவர்களது குழந்தைகள் எதிர்காலத்தில் எவ்வாறு பாதிக்கப்படுவார்கள் என்று கூட அறியாமல் வாழ்கிறார்கள். பிரச்சனை பிரச்சனை என்று சொல்வதை விட பிரச்சனைக்கு தீர்வுகளை பகிர்ந்து கொள்வதே சரியான விடயமாகும். தாய்மொழியாம் Tamil இறந்துவிட்டது என்று சிலர் கருதுகிறார்கள். இது தவறான விடயம். மொழி என்பது ஒருபோதும் இறந்து விடாது. எம்மை சுற்றி என்றும் அழியாமல் இருக்கும் இயற்கையைப் போல எம் தாய்மொழியும் நம்மை சுற்றியபடியே இருக்கும். ஒரு மனிதன் தன் உணர்வை வெளிப்படுத்துவதற்கு மிக மிக எளிமையான வழி அவனுடைய தாய்மொழிதான். எல்லாத்தையும் விட ஒரு ஆச்சரியம், தாய்மொழியில் ஒரு மனிதன் சிந்திக்கும் போதுதான் விரைவாக சிந்திக்கிறான். இன்னும் சொல்ல போனால் புதிய புதிய கருத்துக்களை சிந்திக்கிறான். ஆனால் சிலர் ஆங்கிலத்திலேயே சிந்தித்து பேசுகிறார்களே என்பது ஒரு கேள்வியாக இருக்கலாம். அதற்கு காரணம், கிட்டத்தட்ட தாய்மொழி போல குடும்பத்தில் பேசப்படுகிற மொழியாக ஆங்கிலம் மாறிவிட்டது. ஆங்கில மொழி ஒருபோதும் ஒரு Tamilan உக்கு தாய்மொழியாக மாறிவிடாது.
இன்று உலகளவில் ஆயிரக்கணக்கான மொழி கூட்டங்கள் இருந்தாலும் பேச்சளவிலும் எழுத்தளவிலும் உயிர்ப்புடன் இருப்பது சில நூறு மொழிகள்தான். அதிலும் பழமை வாய்ந்ததாக, பாரம்பரியம் வாய்ந்ததாக, சிறப்பு வாய்ந்ததாக தங்களுக்கென்று சுயத்தை கொண்ட மொழிகள் வெகு சிலதான். அதில் ஒன்று நம் தாய்மொழியாம் தமிழாகும். ஆமாம், என் அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கவலைக்குரிய விடயம் என்று சொல்லிவிட்டு சலித்து போய்விடாதீர்கள். ஒவ்வொரு Tamil உயிரினங்களுக்கும் சொந்தமான மொழி அவனது தாய்மொழியான தமிழாகும். மறந்து விடாதீர்கள், எம் மொழி ஒருபோதும் அழிந்து விடாது. நாம் மொழியை விட்டு அழிந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். என் பிறப்பு Tamil பிறப்பு, Tamil தாய் தந்தை வளர்ப்பு என்று கூறி விடைபெறுகிறேன். Srirajan Sugathevan. நன்றி, வணக்கம்.